சிங்கம்புணரி அருகே வரலாற்று சிறப்புமிக்க பாரி ஆண்ட பறம்பு மலையான பிரான்மலையில் பாரி வேட்டைக்கு செல்லும் போது முல்லைக்கு தேர் ஈந்தலும் படியரிசி அளப்பு வைபவமும் விமரிசையாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே வரலாற்று சிறப்புமிக்க பாரி ஆண்ட பறம்பு மலையான பிரான்மலை திருக்கொடுங்குன்றநாதர் கோவிலில் பாரி வேட்டைக்கு செல்லும்போது முல்லைக்கு தேர் ஈந்தலும் படியரிசி அளப்பு வைபவமும் விமரிசையாக நடைபெற்றது. பாரி மன்னனின் இந்த நிகழ்வை நினைவு கூறும் விதமாக பிரான்மலை திருக்கொடுங்குன்றநாதர் கோவில் மூன்று அடுக்கு நிலையில் ஆகாயம், மத்திபம், பாதாளம் என்ற மூன்று நிலைகளில் சிவபெருமான் காட்சியளிக்கிறார். பாதாளத்தில் திருக்கொடுங்குன்றநாதர், குயிலமுத நாயகி அம்மன், மத்திபத்தில் வடுக பைரவர், ஆகாயத்தில் மங்கைபாகர் தேனம்மை ஆகியோர் காட்சி தருகின்றனர். இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவிலின் சித்திரை திருவிழா கடந்த மே ஒன்றில் கொடியேற்றத்துடன் விமரிசையாக துவங்கியது. திருவிழாவின் ஏழாம் நாள் இன்று முல்லைக்கு தேரீந்தல் நிகழ்வு நடைபெற்றது. யானை முன்னே செல்ல பாரி வேட்டைக்கு புறப்பட்டான். அப்போது குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் மலர்தூவி வழியனுப்பி வைத்தார். பாரி வேட்டைக்கு சென்று திரும்பும்போது கோவில் வாசல் முன் தேரை நிறுத்தி தேரின் மீது முல்லைக் கொடியினை குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் படரவிட்டார். பாரி வேட்டைக்கு சென்று திரும்பியதும் கிராம மக்களுக்கு படி அரிசி அளப்பு வைபவமும் விமரிசையாக நடைபெற்றது.